அரசுக்கு தெரியாமல் இப்படி அரசு தானே இரண்டு ஆயுதங்கள் ஆயுதம் ஏந்திய ரெண்டு காவலரை அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கிறது யார்? காவலர்களுக்கு சம்பளம் கொடுத்து அவர் தேச விடுதலைக்கு போராடினார்னா, இல்லை நாட்டில் மிக முக்கியமான பதவியில் இருக்காருன்னா அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கு. ஒரு வலையொலி நடத்துகிறவருக்கு யார் காசில் எதுக்காக நீ ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்க, பாதுகாப்பு கொடுத்துருக்க? யாருக்காக கொடுத்துருக்க? யாருக்காக கொடுத்துருக்க? எல்லாரையும் இழிவுபடுத்தி பேச சொல்லி, உங்களுக்கு எதிரானவனை கருத்து பரப்ப சொல்லி, அசிங்கமாக பேச சொல்லி, அவமதிக்க சொல்லி அதானே செஞ்சிட்டு இருக்காரு. சொல்லுங்க. நீ பாதுகாத்து வச்சிருக்க, இப்படி ஒருத்தனை பாதுகாத்து வச்சிருக்க. எத்தனை நாள் வச்சிருவ? எத்தனை நாள் வச்சிருவ நீ? எத்தனை நாள் வச்சிருவ? இன்னும் ஒரு எத்தனை வருஷம்? இன்னும் ஒரு 50 வருஷம் அந்த ஆண்டுற போறியா? எத்தனை வருஷம் எத்தனை நாள் வச்சிருவ நீ? எதுக்கு அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்தா சொல்லு? எதுக்கு கொடுத்தா சொல்லு?
உயிருக்கு அச்சுறுத்தல்.
என்ன உயிருக்கு? வாயை ஒழுங்கா வச்சுட்டு இருந்தா என்ன அச்சுறுத்தல் வருது? எதுக்கு அச்சுறுத்தல் வருது?
ஊடகவியலாளர்கள் விமர்சனமே வைக்கக்கூடாது சார்.
எது வைப்ப? யாரை வைப்ப? யாரை வைப்ப நீ? யாரை வைப்ப? கருணாநிதி வைப்பியா? அண்ணாதுரை வைப்பியா? ராமசாமி வைப்பியா? இவ ராமசாமி வைப்பியாயா? உனக்கு என்ன கேள்வி கேவலமாக இருக்குது? காமராஜ், முத்துராமலிங்க தவிர என்ன சாதாரணமாக உங்கள் வீட்டில் வந்து நாங்கள் கூலி வேலை பார்த்து டேய் உங்களுக்கெல்லாம் நக்கலாக தெரியுது என்ன? ஜனநாயகவாதிகளாக நாங்கள் வாழும்போது ஜனநாயகவாதிகளாக இருக்க விட்டுறணும். புரியுதா?